பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. நீதிமொழிகள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் எட்டு, இறை வார்த்தைகள் முப்பத்தி நான்கு மற்றும் முப்பத்தி ஐந்து. என் வாயிற்படியில் நாள்தோறும் விழிப்புள்ளோராய் நின்று என் கதவு நிலை அருகில் காத்திருந்து எனக்கு செவி கொடுக்கின்றோர் நற்பேறு பெற்றோர். என்னை தேடி அடைவோர் வாழ்வடைவர். ஆண்டவரின் கருணை அவர்களுக்கு கிடைக்கும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான அதிகாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இரவு நேரத்திலெல்லாம் எங்களை கண்மணி போல் பாதுகாத்து புதிய நாளை பார்க்க எங்களுக்கு உதவி செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை நோக்கி நாங்கள் செபிக்கிறோம் சுவாமி. எங்களுடைய வாழ்க்கையிலே எவ்வளவோ இடறுகள் வந்த பொழுதும், கவலைகளும் கஷ்டங்களும் போராட்டங்கள் வந்த பொழுதும் நீர் எங்களுக்கு ஆறுதலாய் இருந்ததற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. கண்ணீரோடு அலைந்த நாட்களிலும் கூட எங்களுடைய கண்ணீரை துடைப்பதற்கு எங்களை தேடி வந்தவரே உமக்கு நன்றி ஆண்டவரே. தகப்பனே, உம்மை விட்டு வழிவிலகி சென்று விடாதபடி நீர் ஒவ்வொரு நாளும் எங்களுடைய கால் இடறிவிடாதபடியும் பாதுகாத்து கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. தகப்பனே, உண்ண உணவு கொடுத்திருக்கின்றீர், தங்குவதற்கு ஒரு அருமையான இடத்தை கொடுத்து இருக்கின்றீர், குடிப்பதற்கு தண்ணீரை கொடுத்து இருக்கின்றீர், நல்ல நண்பர்களையும் உறவினர்களையும் கொடுத்திருக்கின்றீர். அதற்காக உம்மை ஸ்தோத்திருக்கின்றோம் ஆண்டவரே. குடும்ப வாழ்க்கையிலே மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கொடுத்திருக்கின்றீர். அதே போல் உம்மால் அழைக்கப்பட்ட பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் அநேக பேருக்கு ஆண்டவரே உம்மை நோக்கி இருந்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு மன அமைதியும் சந்தோஷத்தையும் கொடுத்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஒரு நாளும் உம்மை விட்டு வழி விலகி சென்று விடாதபடி ஆண்டவரே உமது வாயிற் படியில் வந்து நின்று உமது திருமுகத்தை பார்க்கக்கூடிய பிள்ளைகளாய் எங்களை மாற்றியிருப்பதற்காக உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் சுவாமி. இந்த நேரத்திலும் கூட ஆண்டவரே எங்களுடைய பாவங்களை நினைத்து உமது திரு சமூகத்தில் கடந்து வந்து கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் அப்பா. உமக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம், உமக்கு எதிராக குற்றம் புரிந்திருக்கின்றோம், உம்மை விட்டு வழி விலகி சென்றிருக்கின்றோம், உமது சாயலாக படைத்திருக்கக்கூடிய மக்களை பற்றி அவதூறு பேசியிருக்கின்றோம், கேவலப்படுத்தி இருக்கின்றோம், நாவினால் பாவம் இருக்கின்றோம். இச்சையினால் நாங்கள் பாவம் செய்திருக்கின்றோம், கண்களினால் பாவம் செய்திருக்கின்றோம், இந்த உடலை கொண்டு தவறான வழியில் அலைந்து திரிந்திருக்கின்றோம். தகப்பனே, நீர் கொடுத்த நீர் கொடுத்திருக்கக்கூடிய இந்த கூடாரமாகிய இந்த உடலை பரிசுத்தமாய் வைத்துக் கொள்ளாதபடி அலைந்து திரிந்திருக்கின்றோம். அதற்காக மன்னிப்பு கேட்கிறோம் ஆண்டவரே. உமது கல்வாரி சிலுவையில் இருந்து சிந்திய அந்த பரிசுத்த இரத்தத்தினால் நீர் எங்களை தூய்மைப்படுத்திடுவீராக. நீர் எங்களை தூய்மைப்படுத்தும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் தூய்மை அடைவோம் என்று நாங்கள் விசுவசிக்கிறோம் சுவாமி. எங்களை கைவிட்டு விடாதையும் சுவாமி, பாவத்திற்கு ஏற்ப எங்களை தண்டித்து விடாதையும் சுவாமி. ஏனென்றால் இந்த உலகத்தில் வாழக்கூடிய எந்த ஒரு மனிதனும் பரிசுத்தமாய் இல்லை என்பதை அறிகின்றோம் ஆண்டவரே. நாங்கள் யாரையும் குறை சொல்லிவிடாதபடி எங்களுடைய பரிசுத்தத்திற்காக ஒவ்வொரு நாளும் உம்மை தேடி வந்து உமது திருப்பாதம் தொட்டு உம்மை நோக்கி மன்றாடக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் உருமாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. யார் யாரையெல்லாம் தீர்ப்பிட்டு இருக்கின்றோமோ, யார் யாரையெல்லாம் ஆண்டவரே நாங்கள் மனம் நோக செய்திருக்கின்றோமோ, யார் மீதெல்லாம் காழ்ப்புணர்வு கொண்டிருக்கின்றோமோ, யார் மீதெல்லாம் கசப்பு உணர்வோடு அலைந்து திரிந்து கொண்டு இருந்திருக்கிறோமோ, எல்லா பாவங்களையும் இதோ உமது கல்வாரி சிலுவையில் ஒப்பு கொடுத்து உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் சுவாமி. எங்களை தூய்மைப்படுத்தும் அப்பா. யாரையெல்லாம் பாவத்தில் உழ வைத்திருக்கிறோமோ அவர்களையும் பரிசுத்தப்படுத்தி ஆண்டவரே உண்மையோடும் நேர்மையோடும் உத்தமத்தோடும் பரிசுத்தத்தோடும் நடக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் உருமாற வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலே நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கின்றீரே, என்னை தேடி அலை அடைவோர் வாழ்வடைவர், ஆண்டவரின் கருணை அவர்களுக்கு கிடைக்கும் என்கின்ற வார்த்தையின்படி அதிகாலையிலே உம்மை தேடி வந்திருக்கின்றோம். உமது திருமுகத்தை பார்க்க வந்திருக்கின்றோம். உம்மோடு பேசுவதற்கு வந்திருக்கின்றோம். மனதில் இருக்கக்கூடிய கலக்கங்களையும் குறைகளையும் உம்மிடம் எடுத்துரைக்க வந்திருக்கின்றோம். தகப்பனே, விழிப்புள்ளோராய் இருக்கக்கூடிய எங்கள் மீது மனம் இறங்குவீராக ஆண்டவரே. எங்களுடைய செவிகளை திறந்து உமது வார்த்தைகளை கேட்கக்கூடிய பிள்ளைகளாய் எங்களை மாற்றிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உமது திரு சமூகத்திலே நற்பயிற்சி பெற்ற பிள்ளைகளாய் இருக்க வேண்டும், ஞானத்தோடு நடந்து கொள்ள வேண்டும் ஆண்டவரே. உம்மை நாங்கள் அன்பு செய்ய வேண்டும் அப்பா. உம்மை ஆவலோடு தேடக்கூடிய பிள்ளைகளாய் நாங்கள் மாற வேண்டும் ஆண்டவரே. நீர் எங்களுக்காக வைத்திருக்கக்கூடிய திட்டம் என்ன என்பதை அறிந்து புரிந்து நடக்க வேண்டும் சுவாமி. ஆண்டவரே, எல்லா உணர்வுகளையும் நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீர். உமது வலிமை எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. அதிகாலையில் எழுந்து என்னோடு இணைந்து என் ஆண்டவரை நான் பார்த்திருக்கின்றேன், என் ஆண்டவரோடு பேசியிருக்கின்றேன் என்று சொல்லி ஆண்டவரே, உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து உம்மை நோக்கி செபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கின்றேன் அப்பா. உமது வார்த்தையின்படி ஆண்டவரே விழிப்புள்ளோராய் இருந்து செபிக்கிறார்களே, அவர்களுடைய கூக்குரலை கேட்பீராக. யார் யாரெல்லாம் இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக உம்மை நோக்கி இருந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் இந்த ஜெப வழிபாடை கேட்டுக்கொண்டு இருக்கிறார்களோ அவர்களையும் அவருடைய குடும்பங்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றேன். எல்லோரையும் ஆசீர்வதிப்பீராக, எல்லோரோடும் கூட இருப்பீராக, எல்லோரையும் நீர் பலப்படுத்திடுவீராக. பலவீனங்கள் எல்லாவற்றையும் நீர் எடுத்து மாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த நேரத்திலும் கூட குழந்தை செல்வங்களுக்காக ஜெபிக்கின்றேன். சொற்பேச்சு கேட்காமல் அலையக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றேன். குடும்பத்தில் தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படியாமல் இருக்கிற குழந்தைகளை ஒப்பு கொடுக்கின்றேன். பள்ளிக்கூடங்களிலே ஆசிரியர்களை பகைத்து கொண்டு அவர்களுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் ஏனோ தானோ என்று அலைந்து கொண்டு இருக்கக்கூடிய மாணவ செல்வங்களையும் மாணவிகளையும் ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன் சுவாமி. அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. ஐயோ, என்னுடைய மகன் இவ்வாறு தவறு செய்கிறானே, என்னுடைய மகள் இவ்வாறு தவறுக்குள் உள்ளாகி இருக்கிறாளே என்று மனவேதனையோடு இருக்கக்கூடிய தாய்மார்கள் உண்டு தகப்பனே, தகப்பன்மார்கள் உண்டு. அவர்களையும் ஒப்பு கொடுக்கின்றேன். அவர்களுடைய மன வேதனை எடுத்து மாற்ற இந்த குழந்தைகள் எல்லாம் தன்னுடைய தாய் தந்தையர்களுக்கு கீழ்ப்படிந்து உம்முடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்கக்கூடியவர்களாய் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. உம்மால் முடியாத காரியம் ஒன்றும் இல்லையே ஆண்டவரே, உம்மால் எல்லாம் செய்ய கூடுமே தகப்பனே. அதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் இந்த உலகத்தில் வாழ்ந்த நாட்களிலே, எங்களைப் போல் இருந்த நாட்களிலே அநேக பிள்ளைகளை தேடி சென்று ஆசீர்வதித்தீர். தந்தையினுடைய வார்த்தைகளை அவர்களுக்கு அறிவித்தீரே. அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. திரு பாடல்கள் அறுபத்தி ஆறாவது அதிகாரம் இருபதாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. என் மன்றாட்டை புறக்கணியாத கடவுள் போற்றி, தன் பேரன்பை என்னிடமிருந்து நீங்காத இறைவன் போற்றி என்று சொல்லி ஆண்டவரே, அநேக பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்திருக்கின்றீர். அதற்காக உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. பிள்ளைகளுடைய மன்றாட்டை இந்த நாளிலும் புறக்கணித்து விடாதபடி உமது பேரன்பிற்கு ஏற்ப நீர் நடத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட மருத்துவமனையில் சிகிச்சைக்காக இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றேன். அணு தினமும் மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டு கொண்டு இருக்கக்கூடிய அநேக நோயுற்ற பிள்ளைகள் உண்டு, அவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். வீட்டில் இருந்து கொண்டே ஆண்டவரே மருந்துகளை மாத்திரைகளையும் எடுத்துக்கொண்டு நோய்க்காக அவர்கள் உம்மை நோக்கி ஜெபித்து அந்த நோயிலிருந்து விடுதலை வேண்டும் என்று சொல்லி நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கின்றேன். அவர்கள் எல்லோரையும் நீர் குணமாக்குவீராக. உமது குணமாக்கும் வல்லமை அவர்கள் நடுவில் கடந்து வர வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி.
இந்த நேரத்திலும் கூட நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் சுவாமி. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு தெய்வமே, இந்த நாளிலே எங்களுடைய கூக்குரலை கேட்டு எங்களுடைய ஜெபத்திற்கு நீர் பதில் தர வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் அப்பா. தகப்பனே, இந்த நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, ஞானத்தின் இருப்பிடமே, விண்ணக அரசியே, எங்கள் அன்னையே, எங்களுக்காக தொடர்ந்து பரிந்து பேசுங்க அம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.